வணக்கம். அதிமுகவினுடைய முன்னாள் பொதுச் செயலாளரும் மறைந்த முதலமைச்சருமான JAYALALITHAவினுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை அதிமுகவினர் மற்றும் அவரது விசுவாசிகளாக அபிமானிகளாக இருக்கக்கூடியவர்கள் தமிழகம் முழுவதும் கொண்டாடி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் சென்னை போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் அவரது திருவுருவ படத்திற்கு நடிகர் ரஜினிகாந்த் ஜெய தீபா, அதாவது JAYALALITHA அவர்களுடைய அண்ணன் மகள் ஜெய தீபா அவர்களின் அழைப்பின் பேரில் நடிகர் ரஜினிகாந்த் சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். அப்பொழுது அதிமுகவை ஒருங்கிணைப்பு குழுவாக இருக்கக்கூடிய புகழேந்தி உள்ளிட்டோர் அங்கு இருந்திருக்கிறார்கள். அவர்களிடத்திலெல்லாம் நலம் விசாரித்த ரஜினிகாந்த் அங்கு வைக்கப்பட்டிருந்த JAYALALITHAவினுடைய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். JAYALALITHAவை பொறுத்த வரைக்குமே JAYALALITHA RAJINI இடையான அந்த நட்பு என்பது வெகுகாலமாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து சசிகலாவுடனுடைய நட்பை பாராட்டி வந்தார் ரஜினிகாந்த். தற்பொழுது போயஸ் இல்லம் நடிகர் ரஜினிகாந்த் சென்று JAYALALITHAவினுடைய புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்திருப்பது என்பது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இதுவரைக்கும் இந்த இம்மாதிரியான நிகழ்வுகளில் ரஜினிகாந்த் பங்கேற்றது கிடையாது. ஏற்கனவே சமீப காலத்தில் விமான நிலையத்தில் கேட்கும் பொழுது கூட அரசியல் தொடர்பான கேள்விகளை என்னிடத்தில் கேட்கக்கூடாது, அதற்கும் எனக்கும் தொடர்பில்லை என்று கூறியிருந்தார். ஆனால் தற்பொழுது போயஸ் கார்டன் சென்று அவர் JAYALALITHAவின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்திருப்பது என்பது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.
அது யார் நண்பா?
எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் போயஸ் கார்டனில் கொண்டாடுறோம், நீங்கள் டெஃபினட்டாக வரணும்னு சொன்னாங்க.
ஏய், எது சொல்றா?
அவங்க அழைப்பை ஏற்று நான் இங்கே வந்திருக்கேன். இது வந்து நான் நாலாவது தடவை இங்கே வருது. I think எழுபத்தி ஏழில் வந்துட்டு அவங்க இங்கே பார்க்கறதுக்கு நான் இங்கே வந்திருந்தேன்.
அது யார் நண்பா? லைட்டாக வெளியில சொல்லுங்க.
அவங்க ரெண்டு நம்ம ரெண்டு பேரும் அவங்க சேர்ந்து ஆக்ட் பண்ணதா ஒரு ப்ரொப்போசல் இருந்தது.
அது யார் அது
அப்போ என்னை பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இங்கே வந்திருந்தேன்.
மைக்கு கீழே இருக்குண்ணா.
ரெண்டாவது தடவை ரெண்டாவது தடவை வந்து ராகவேந்திர கல்யாண மண்டபம் ஓப்பனிங் வந்து அவங்களை கூப்பிடணும்னு சொல்லிட்டு இந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்திருந்தேன்.
அண்ணா, மைக்கில் சண்டை போடணும்.
மூணாவது தடவை என் பொண்ணு கல்யாணத்துக்கு அழைப்பு கொடுக்கறதுக்கு இங்கே வந்திருந்தேன். இது நாலாவது தடவை. அவங்க இங்கே இல்லைன்னு சொன்னால் கூட அவங்க நினைவு எப்போவுமே எல்லார் மனதிலையும் இங்கே இருக்கும். இங்கே வந்து அவங்க வாழ்ந்த வீட்டில் ஒரு அஞ்சலி செலுத்தி அவங்களுடைய ஒரு இனிப்பான ஒரு சுவையான நினைவுகளோடு போயிட்டுருக்கேன். அவங்க நாமும் எப்போதும்.